பாட்டி சாரதாவை அடுத்த நாளே பூ முடிப்பு ஃபங்க்ஷனை நடத்துறதுக்காக வீட்டுக்குமே வர சொல்லிடுறாங்க. சாரதாவுமே இந்த மாதிரி பாட்டி சொன்னதுனால ஊர் உலகம் நம்மளோட பொண்ணை பற்றியும் தப்பாக பேசிடக்கூடாது, அதே சமயம் நம்மளோட மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்களும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக நாளைக்கே கிளம்பி வரும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. பட் இந்த விஷயத்த அவங்க அவங்களோட அத்தை கிட்ட சொல்லும்போது இதை கேட்ட பாட்டியும், என்ன சாரதா சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன இருந்தாலும் இது நம்ம பொண்ணுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரு கடமை, அதை போய் அவங்க பண்ணுறாங்கன்னா எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல, கண்டிப்பாக நாளை பின்ன ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா அப்போது இந்த விஷயத்தில் நம்மளை எல்லாரும் தப்பு தானே சொல்லுவாங்கன்னு சொல்ல, அதுக்கு சாரதாவும் அதனால தான் நான் ஒரு முடிவோடு இருக்கேன், நீங்கள் எதுக்கோ கவலைப்படாதீங்க, நம்ம அங்கே போயிட்டு மற்ற விஷயத்த பார்த்துக்கலாம், அப்புறம் கங்கை கிட்ட இதை பற்றி காலையிலேயே சொல்லிக்கலாம், நைட்டு அவளை போய் எழுப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க அந்த நைட்டு அப்படியே விட்டுறாங்க. கங்கா கிட்டேயுமே சொல்லலை. பட் அடுத்த நாள் காலையில் விஜய்க்கோ காவேரிக்கோ செம்ம ஷாக். ஏன்னா அவங்க சும்மா டயர்டாக தூங்கி எந்திரிச்சு லேட்டாக கீழே இறங்கி வந்து வீடே அலங்காரம் பண்ணி வச்சிருக்கதை பார்த்துட்டு ஷாக்கில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு இந்த வேலை எல்லாத்தையும் பாட்டி தான் செஞ்சுருப்பாங்க, பாட்டி எதுக்காக இப்படி உடம்பு சரியில்லாத நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கோவத்தில் பாட்டியை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போனா, ஆனால் அங்கே பாட்டியை காணோம். இதை பார்த்துட்டு காவேரியும், ஏங்க இப்போ எதுக்காக கோவப்படுறீங்க, என்ன விஷயன்றதை நம்ம பொறுமையாக தான் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி பேச, அப்போது விஜயும், இங்கே பாரு, இதுக்கு மேலே இந்த விஷயத்துல என்னை தடுக்க பார்க்காத, பாட்டி வர வர ரொம்பவே சின்ன பிள்ளைத்தனமாக ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதான் நம்ம வந்துட்டோம்ல, இதுக்கப்புறமா எதுக்காக இந்த விஷயத்த செலிப்ரேட் பண்ணணும், நேத்தே அவ்வளோ சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க, டாக்டர் வேற அவங்க இன்னுமே முழுசாக குணமாகலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஆனால் இவங்க இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அது அவங்களோட உடம்புக்கு நல்லதே கிடையாதுன்னு சொல்ல, ஆனால் அங்கே கரெக்டாக வந்த தாத்தாவும், இல்லை விஜய், இப்போது உன் பாட்டி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கா, ஏன் சொன்ன மாதிரியே அவள் இருபது முப்பது வருஷம் சின்ன பிள்ளை மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், ஏன்னா காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு அவள் தான் இந்த ஏற்பாடை நீ நினச்ச மாதிரியே பண்ணி முடிச்சிருக்கா, ஆனால் என்ன நீ நினச்ச மாதிரி அவள் உங்கள் ரெண்டு பேரையும் வரவேற்கிறதுக்காக ஒன்றும் இதை பண்ணலை, இன்னைக்கு காவேரியோட பூமுடிப்பு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அதனால தான் அவள் என்கிட்ட கூட நைட்டு சொல்லாமல் காலையில் இவ்வளோ பெரிய ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்கா, நானும் அவகிட்ட காலையில் எந்திரிச்சோன்னா சத்தம் போட்டேன், இருந்தாலும் அவ ஊர் உலகத்தை பற்றி ரொம்பவே கவலைப்படுறான்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ வீட்டை விட்டு போயிட்டதா அது இதுன்னு எல்லாரும் அவளுக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிருந்துருக்காங்க, அதனால தான் அவங்களோட வாயை அடைக்கிறதுக்காகவும் அவளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காகவும் அவள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா, ஆனால் தயவு செஞ்சு நீ இதில் கோவப்படாத, எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே நார்மலாயிடும், ஏன் அவ இந்த ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் சும்மா தனியாக உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ வலி இருந்துச்சு தெரியுமா, ஆனால் அப்போது அவ்வளோ வலியையும் நான் தாங்கிக்கிட்டது இப்போ இதுக்காக தான் நினைக்கிறேன், ஏன்னா இவளோட சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் நீ எந்த கோபமும் படாமல் கொஞ்சம் அமைதியா இரு, நாங்கள் இந்த தருணத்தை என்ஜாய் பண்ணிக்கிறோம், ஏன்னா இது முதல் முதலாக என்னோட குடும்ப வாரிசுக்காக நாங்கள் பண்ணுற ஃபங்க்ஷன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் இல்லை தாத்தா எல்லாம் சரிதான், இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷனை என்னோட வீட்டு சைட்லேருந்து தானே பண்ணணும். ஏம்மா நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, ஏற்கனவே கல்யாணி நேற்று நைட்டே உன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே புரிய வச்சுட்டா. சாரதாவும் இன்னைக்கு குடும்பத்தோட கிளம்பி வர்றதா சொல்லிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக சாரதா கங்காவோட சேர்ந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதனால அவங்க தாத்தா கிட்ட, தாத்தா ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனடியாக சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா வந்துட்டீங்களா, வாங்கம்மா உள்ளே வாங்க, இங்கே பாருங்க பாட்டியெல்லாம் எப்படி எவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க, இதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியும் தெரியுமா, இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கீழே இறங்கி வந்து எங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம ஷாக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் கங்காவும் ஏற்கனவே அவங்க சாரதா கிட்ட வீட்டில் செம்மையாக வசதியாக நிறைய தட்டுகள் வாங்கியிருப்பாங்க போல. அதனால அவங்க கடுப்பில் காவேரி கிட்ட, ரொம்ப நடிக்காத, எனக்கு எல்லாம் தெரியும், இந்த வீட்டுக்கு நீ வந்ததெல்லாம் இதுக்கு தானே, உன்னை எல்லாரும் தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உனக்கு பிடிச்சி தானே நடக்குது, ஆனால் அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நீ இப்படி இவ்வளோ பெரிய ட்ராமா போடுறது எனக்கு பார்க்கும்போதே அப்பட்டமாக தெரியுது. அதனால் தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவும் எங்கே முன்னாடியும் இப்படி ட்ராமா போடுறத நிறுத்திட்டு கொஞ்சம் உன்னோட வேலை என்னமோ அதை பார்க்குறியான்னு சொல்ல, உடனே காவேரியும், அம்மா என்னம்மா அக்கா காலையிலேயே பைத்தியமாயிட்டா போல, மறுபடியும் வழக்கம் போல பிரச்சனை பண்ணுறதுக்காக அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க என்னதான் கங்கா பேசினதுனால மனதளவில் ரொம்பவே கஷ்டப்பட்டாலும் அதை வெளியே காட்டினா கண்டிப்பாக தன்னோட அம்மாவுக்கும் அக்காவுக்கும் நடுவில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழக்கம் போல் கங்காவுக்கு அறிவே இல்லை, அவங்க முட்டாள்தனமாக இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த காமெடி மாதிரி டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் சாரதாவுக்கு காவேரி கஷ்டப்படுறது கண் கூடாவே புரிய வருது. அதனாலேயே அவங்க சரி காவேரி வா, நீ ரூம்க்கு வா, உனக்கு நான் ஒன்று தரணும்னு சொல்லிட்டு அவங்கள உடனடியாக கங்காவோட பக்கத்துல இருந்து அழைச்சிட்டு போக, ஆனால் கங்காவும் இவங்களுக்கு ரொம்ப தான் ஓவர் ஆயிடுச்சு, என் மேலே துளி கூட பாசமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறாங்க, அப்படிதான் வீட்டில் வச்சு நான் நியாயமாக ஒரு கேள்வி கேட்டேன், ஆனால் அதுக்கு கூட என்னை இப்படியெல்லாம் திட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே நிவினோடு சேர்ந்து யமுனாவுமே வந்து நிற்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா கங்காவுக்கு வேற என்ன வேலை, தன்னை பற்றி இந்த மாதிரி ரொம்பவே கவலையோட யமுனா கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்காக அவங்க கிட்ட போயிட்டு, என்ன யமுனா நீயாவது நல்லா இருக்கியான்னு கேட்க, உடனே இந்த பேச்சுவார்த்தையை புரிஞ்சுக்கிட்ட நிவினும் சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் இதோ விஜயை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகி விஜய் கிட்ட போக, விஜயும் வாங்க பிரதர் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் எனக்கும் காவேரிக்கும் தான் ரொம்பவே லேட்டாக தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல, என்ன பிரதர், உண்மையாகவே உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷனை பற்றி தெரியாதா? அட ஒன்றுமே தெரியாது, இதோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். காவேரியும் இந்த விஷயத்தில் செம்ம ஷாக்காக இருந்தா தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் என் பாட்டி தான்னு சொல்ல உடனே நிவினும் இதுக்கு நீங்கள் சந்தோஷம்தான் பண்ணணும், உங்களுக்கு இப்படி ஒரு பாட்டி கிடச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல உடனே விஜயும் அது வேணா உண்மைதான், சரி பாட்டியோட சந்தோஷத்துக்காக நம்மளும் இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ஆமாம் யமுனா எங்கன்னு கேட்க உடனே நிவினும் அவளுக்கு வேற வேலை இல்லை, அவங்க அக்கா கூட சேர்ந்துட்டு மறுபடியுமே நியாயம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் என்னால் அங்கே நின்று எதுவுமே கேட்க முடியாதுன்றதுக்காக தான் இங்கே தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். அவங்க வழக்கம் போல் உங்களை பற்றியோ இல்லை காவிரியை பற்றியோ ஏதாவது சொல்லி குறை பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அதை பற்றிலாம் நம்ம மனசில் எடுத்துக்க தேவையில்லை, அவங்களோட வேலை என்னமோ அதை அவங்க பார்க்கட்டும், ஆனால் அவங்களால உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால தான் பொறாமையிலையா அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல உடனே விஜயும் இருந்தாலும் அவங்களுக்கு எங்களை பற்றி கொஞ்சம் புரிய வச்சா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல நிவினும் அட பிரதர், நீங்கள் அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்க முடியும்னு கனவுல கூட நினைக்காதீங்க, ஏன்னா அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவாளிங்க கிடையாது, அவங்க போக போக வாழ்க்கை தர்ற பாடத்தை பயன்படுத்தி அதுக்கப்புறமா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோன்றத புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு நீங்கள் நேரத்தை வீணாக்கிக்கிட்டு நீங்களும் காவேரியை கஷ்டப்படுத்திடாதீங்கன்னு சொல்ல உடனே விஜயும் அதுவும் சரிதான், சரி அவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன, நான் இப்போது என் தாத்தா பாட்டி கூடயும் என் பொண்டாட்டி கூடயும் என் குழந்தை கூடயும் செம்ம ஹாப்பியாக இருக்கேன், ஸோ இந்த ஹாப்பி மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு சரி வாங்க நம்ம அப்படியே குமரனுக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் பேசலாம்னு சொல்லிட்டு அவங்க தனியாக போயிட்டு குமரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. பட் இந்த பக்கமும் யமுனா கிட்ட கங்கா ஒப்பாரிய வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு யமுனாவும் எனக்கா ஏன் நீ அழுகிற லெவலுக்கு வீட்டில் அப்படி எனக்கா நடந்துச்சுன்னு கேட்க உடனே கங்காவும் இந்த மாதிரி இல்லடி, இந்த மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனேயே அம்மா திடீர்னு எனக்கு புது புடவெல்லாம் கொடுத்து இதை கட்டிட்டு வா, நம்ம காவேரியோட வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. நானும் எதுக்காக போகணும்னு கேட்க உடனே அவங்க திடீர்னு காவேரிக்கு பூ முடிப்பு ஃபங்க்ஷன் நடக்க போது அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. இதை கேட்டது எனக்கு செம்ம ஷாக்கு தெரியுமா, நீயா இருந்தால் அந்த நிலைமையில என்ன பண்ணியிருப்ப, நானா இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், ஆமாம் எதுக்காக இப்படி திடீர்னு வைக்கிறாங்க, நம்மளாலலாம் அவ்வளோ பெரிய ஏற்பாடை பண்ண முடியாது, சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன்னு சொல்ல கங்காவும் அட இதே தாண்டி நானும் சொன்னேன், ஏன் எல்லாத்துக்கும் மேலே நானும் இப்போ கர்ப்பமாக தானே இருக்கேன், காலையிலேயே எந்திரிச்சு எனக்கு உடம்பு முடியாத மாதிரி இருந்துச்சு, ஆனால் அதை பற்றி அம்மாவுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை, அவங்க உடனடியாக என்னை எதுவுமே பேசவே விடாமல் சீக்கிரமாக கிளம்பி வான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் செம கோவத்தோட நாளாக ஒன்றும் வரல, நீங்கள் போங்க, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, என்னாலலாம் வர முடியாதுன்னு சொன்னேன். இதை கேட்டுட்டு அம்மா என்னை செம்ம கோவத்தோட செம்மையை திட்டிட்டாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என் ஃபங்க்ஷனுக்காக காவேரி அப்படி ஓடி ஓடி உழைச்சாலாம், ஆனால் நான் உங்களுக்காக அவளோட ஃபங்க்ஷனுக்கு கூட வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறேனாமா, அதனால என்ன ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசினாங்க தெரியுமா. ஏன்?
அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாதா என்ன? என் ஃபங்க்ஷனுக்காக என் புருஷன்தான் இதெல்லாம் பண்ணணும்னு காவேரி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால மட்டும்தான் காவேரி செஞ்சிருக்காளே தவிர மற்றபடி நான் ஃபங்க்ஷனில் நல்லா இருக்கணும்ல அவள் நினச்சிருக்கவே வாய்ப்பில்லை தெரியுமா? ஏன்னா அவளுக்கு அவளை பற்றி மட்டும்தான் கவலைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட காவேரியோட நல்ல மனசுத்தனம் புரியாமல் அவங்கள ரொம்பவே மோசமாக பேச, இதை கேட்டுட்டு அந்த வெக்கமே இல்லாத யமுனாவும், ஆமாக்கா நீ கரெக்டாக தான் பேசியிருக்க, ஆனால் அம்மாவுக்கும் பாட்டிக்கும் சுத்தமாக அறிவே கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க அக்காவோட பக்கத்தில் தான் இருக்காங்க. அதனால தான் அவங்க நம்ம சைடு இருக்க நியாயத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த வீட்டு பிரச்சனை இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் அந்த வீட்டு பிரச்சனையை எடுத்து பேச, அதுக்கு கங்காவும், ஏ முதல்ல இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு உருப்படியாக போவோம், அதுக்கப்புறமா நம்ம அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா எனக்கு இங்கே இருக்க இருக்க செம்ம டென்ஷன் ஆகுது தெரியுமா? அதுவும் இப்படி அஞ்சாவது மாதம் பூ முடிப்பு ஃபங்க்ஷனுக்காக இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்மக்கிட்ட பண்ணி காட்டுறா பார்த்தியா, அதனால தான் எனக்கு இவ்வளோ சுத்தமாக பிடிக்கல. எனக்கு தெரிஞ்சு இவ பிளான் போட்டு என் முன்னாடி நல்லா பெருசாக காட்டிக்கணுன்றதுக்காகவே இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்னு கூட தோணுது தெரியுமா? ஏதோ என் புருஷனால தான் இவ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்னு எல்லாரும் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாண விஷயத்தை பற்றியுமே காவிரியை பற்றி மோசமாக பேச, யமுனாவும் எனக்கும் அப்படிதாங்க தோணுது, இவ அப்பப்போ நிறைய பிளான் போடுறா, ஆனால் என்ன அது நமக்கு ஆரம்பத்தில் புரியவே மாட்டேங்குது. என்ன நமக்கு இப்போ நடுவுலையாவது புரியுது, இங்கே இருக்க பாதி பேருக்கு அது சுத்தமாக புரியாததுனால தான் காவிரியை எல்லாரும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நம்மளோட நிலமை கூடிய சீக்கிரம் மாறும்னு சொல்லிட்டு அவங்க புத்தியே இல்லாமல் புத்தி கெட்ட கங்காவுக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமும் காவேரி இந்த மாதிரி ரூமுக்கு போனால் சாரதா கிட்ட, அம்மா திடீர்னு இப்படி ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, நீ அவங்க கிட்ட சொல்லலாம்ல, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சாவது வைக்கலான்னு, ஆனால் ஏன் இப்படி திடீர்னு பண்ணாங்கன்னு கேட்க சாரதாவும் பாட்டி அவங்க கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு, இங்கே பாருடி, இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டில் தான் வாழ போகிற, அதனால நீ அதிகமாக எங்களை பற்றி கவலைப்படக்கூடாது, நாங்கள் எங்களை நல்லாவே பார்த்துப்போம், ஆனால் நீ ஒன்றே ஒன்று மட்டும் யோசிச்சுக்கோ, இதுக்கப்புறமா இந்த குடும்பத்துக்கு நீ தான் வாரிசையும் தரப்போகிற, எல்லாத்துக்கும் மேலே இந்த குடும்பத்தோட மான மரியாதை எல்லாத்தையும் நீ தான் ஒரு மருமகளாக இருந்து பொறுப்பாக பார்த்துக்கணும், சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே பாட்டி வந்து இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, பரவாயில்லையே சாரதா, உன் பொண்ணுக்கிட்ட நீ இப்படியெல்லாம் சொல்லுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது, பரவாயில்ல, இங்கே பாரு காவேரி, உங்கள் அம்மா சொன்னதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ, இதுக்கப்புறமா நீ உன்னோட குடும்பத்தை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம், அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அதை பற்றி நீ யோசிக்கிற அளவுக்கு அங்கே ஒன்றும் நடக்காது, ஆனால் நீ உன்னோட குழந்தையையும் அதாவது இந்த குடும்பத்தோட வாரிசையும் இந்த குடும்பத்தையும் மட்டும்தான் இதுக்கப்புறமா முழுசாக மனசில் வச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அங்கே வந்த விஜயும், அது எப்படி பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது காவேரி, நீ எதை பற்றி அதிகமாக யோசிக்காமல் இருக்காதான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் காவேரி இதை யோசிக்கணும் அதை யோசிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மேலே இருக்க பாசத்தால் பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு காவேரியோ ஒரு நிமிஷம், ஐயோ போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமா நான் யார் பேச்சை கேட்கறதுன்னு எனக்கே தெரியல, நீங்கள் எல்லாரும் என் மேலே இருக்க.
அன்பாலையும் அக்கறையாலையும் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் கொஞ்சம் நான் டயர்ட் ஆயிட்டேன்ப்பா உங்களோட பேச்சை கேட்டேன்னு சொல்லிட்டு செம்மையாக மனசை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரி ரொம்பவே அழகாக க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு இருக்க காவேரியை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நிவினே ஸ்லிப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க நிதானத்துக்கு வந்து சச்ச நம்ம இப்படியெல்லாம் காவேரியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க விஜய் கிட்ட சரி பிரதர் நான் இதோ இங்கே வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்ப, அவங்க போனதுக்கு அப்புறமா சாரதாவும் தன்னோட பர்ஸில் வச்சிருந்த ஒரு தங்க செயினை எடுத்து காவேரி கிட்ட கொடுத்து, இந்த காவேரி இதை நீ இப்போ போட்டுக்கோன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு காவேரியும் ஆமா இப்போ எப்படிம்மா செயின்லாம் நீ வாங்கிட்டு வந்த? ஏ என்ன இருந்தாலும் உன்னோட கல்யாணத்துக்கு தான் என்னால் எதுவும் பண்ண முடியல, ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அப்பப்போ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் வேற திடீர்னு ஏற்பாடாயிடுச்சா, அதனால தான் இதுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாத்தையும் எங்களால் பண்ண முடியல. இருந்தாலும் உன்னோட வீட்டிலேருந்து எல்லாருமே பண்ணிட்டாங்க, பட் நம்ம வீட்டு சைடு இருந்து ஏதாவது பண்ணணுன்ற மரம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால தான் நான் இதை உனக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி கிட்ட, இங்கே பாருங்க இப்போதைக்கு என்னால் இவ்வளோதான் பண்ண முடிஞ்சிச்சு, போக போக கொஞ்சம் கொஞ்சமாக காவேரிக்கு போட வேண்டிய நகையையும் நான் போட்டுறேன், அப்புறம் அவளுக்கு வளகாப்பு நடக்கும்போது மொத்த செலவையும் நாங்களே ஏற்றுக்கிறோன்னு சொல்ல. ஆனால் இதை கேட்டுட்டு கல்யாணி, என்ன சாரதா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு இதுக்கப்புறமா காவேரி உன் பொண்ணு இல்லை என் பொண்ணு மாதிரி, அதனால நீ இதுக்கப்புறமா அவளுக்கு இது பண்ணணும் அதை பண்ணணும்னு எதுவுமே யோசிக்கக்கூடாது, அவ என் பேத்தி, அதனால அவளுக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நாங்களே பார்த்துப்போம், நீ முதல்ல உன்னோட குடும்பத்தை பாருன்னு சொல்லிட்டு, இங்கே பாரு காவேரி இப்போதைக்கு உங்கள் அம்மா உனக்கு பாசமாக கொடுத்த இந்த செயினை போட்டுக்கோ, அதுக்கப்புறமா நான் உனக்காக நிறைய நகையை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்ந்து போட்டுக்கோ, என்ன சரியான்னு சொல்லிட்டு உடனே அவங்க ராதா கிட்ட, ராதா போய் காவேரிக்கு நான் வாங்கி வச்சது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வான்னு சொல்ல, உடனே ராதாவும் ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு காவேரிக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையுமே நாலஞ்சு தட்டில் எடுத்துட்டு வராங்க. ஏன் இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் காவேரியை பார்த்துட்டு கங்காவும் யமுனாவும் பொறாமையில வயிறு எரிய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே அவங்க காவேரியை தன்னோட வாழ்க்கையோட எதிரி மாதிரி பார்க்கறது எல்லாருக்குமே தெரியுது. ஏன் இதை சாரதாவுமே கவனிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் மேலேயும் கொலை வெறி ஆகுறாங்க. இருந்தாலும் அவங்க ஊர் முன்னாடி இவங்க கிட்ட நம்ம இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்போதைக்கு அமைதியா இருக்க, ஆனா கல்யாணியோ ரொம்பவே சந்தோஷத்தோட காவேரிக்கு அவங்க செய்ய வேண்டிய முறைகள் எல்லாத்தையுமே செய்யறாங்க. அதை பார்த்துட்டு காவேரியுமே ஒரு நிமிஷம் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் கிட்ட, பார்த்தீங்களா இங்கே வந்தால் யாராவது என்னோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க, அதனால தான் நான் உன்னை பாட்டி தாத்தாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இங்கே பாருங்க நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு எல்லாரும் என்ன அவ்வளோ ஹாப்பியாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே பசுபதியும் ராகினியும் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் விஜய் செம்ம கோபத்தோட எந்திரிச்சு போக பார்க்க, ஆனால் காவேரியும் அவங்கள தடுத்து நிறுத்த, ராதாவோ அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட என்னங்க இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்க, உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பசுபதியும், அட என்னோட சம்மந்தி வீட்டில் ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு நாங்கள் வரலன்னா எப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட பொண்ணோட காவேரியோட முன்னாடி வந்து நிற்க, இதை பார்த்துட்டு காவேரி செம்ம டெரராக பசுபதியையும் ராகினியையும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கு தான் இவ்வளோ நேரம் இருந்த சந்தோஷமும் இப்போ ஒட்டு மொத்தமாக போகிற அளவுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. இதை விஜயும் தாத்தாவுமே கவனிக்கிறாங்க. அவங்களுக்குமே ஊர் முன்னாடி பசுபதியையும் ராகினியையும் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் அமைதியாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகினியோ காவேரியை வம்பிழுக்கிற மாதிரி அவங்களோட கிட்ட வந்து அவங்க கிட்ட ஏதோ ஒன்று பேசுறதுக்காக போகிறாங்க. ஆனால் காவேரி செம்ம தைரியத்தோட ராகினியை செம்மையாக முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ காய்ஸ், இப்போ மறுபடியுமே பசுபதியும் ராகினியும் காவேரி விஜயோட வாழ்க்கைக்குள்ளே வர்ற மாதிரி தான் தெரியுது. அவங்க மூலயமா மறுபடியுமே விஜய்க்கும் காவேரிக்கும் தொந்தரவும் பிரச்சனையும் வருதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக பாட்டி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ஸோ பாட்டியோட வருத்தத்தை போக்குறதுக்காக பசுபதி ராகினியோட கதையை கூடி சீக்கிரம் விஜய் காவேரியோட சேர்ந்து முடிச்சு வச்சா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ சாரதா கங்காவும் யமுனாவும் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத அவங்களோட முகத்தை பார்த்தே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்களுமே கங்கா யமுனாவோட ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?